ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நான் குட்டீஸ் எல்லாருமே ஸ்கூல் போயிட்டாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி எக்ஸாம், நாளைக்கு ஒரு எக்ஸாம் தான் இருக்குது. அதோட அவங்களுக்கு குவார்டர்லி லீவும் ஸ்டார்ட் பண்ணிடும். இன்றைக்கி அவங்களுக்கு லஞ்சுக்கு நான் குட்டி தோசையும் தக்காளி சட்னி தான் செஞ்சு கொடுத்தேன்.
இப்போ குட்டீஸ் எல்லாருமே போயிட்டாங்க. இப்போ நான் வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சும் போட்டு, நேற்று துவைச்ச துணி எல்லாம் இருக்குது, அதெல்லாம் மடித்து வச்சிடணும். ஊருக்கு போகையில் நிறைய துணியெல்லாம் நான் களைச்சி போட்டுட்டேன், ஒரு ஷாலு காணான்னு. இப்போ அது எல்லாம் மறுபடியும் எல்லாமே நான் மடக்கி வைக்க போகிறேன். இப்போ ஒரு துணி காணானாலும் நம்ம பீரோ பூராமே நம்ம களைச்சி போட்டுருவோம். யாரெல்லாம் அப்படி செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் எல்லா துணியும் மடித்து போட்டு இன்றைக்கி நம்ம லஞ்சுக்கு வந்து ஒயிட் ரைஸு, பச்சை மிளகா ரசம், பீச்சுங்க சொதி, முட்டைக்கோஸ், முட்டை பொரியல் மசாலா கொடுத்து வைக்க போகிறேன்.
நான் மட்டும் சாப்பிடுவேன்.
சாப்பிடுவீங்களா? சரி, வச்சு தரேன்.
இப்போ அம்மு குட்டி வெக்கேஷனுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ பாப்பா எழுதிட்டு இருக்கிறா.
பண்ணியாச்சு.
ஆ, எழுதுங்க பார்க்கலாம். ஒன் ஜீரோ ஆ உட்காந்து எழுதுவீங்களாம்மா, படுத்துட்டு எழுதுவீங்களாம்மா? ஆ, ஜீரோ ஆ டென் ஜீரோ டென். எழுதி முடிச்சிட்டிங்களா? Jolly jolly Ammu jolly jolly. ஆ, almost துணி எல்லாமே மடக்கி வச்சுட்டேன். மடக்கிறதுக்குள்ளே டைம் வந்து லெவல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சரி, எல்லாருக்குமே juice போடலான்னு சொல்லி இன்றைக்கி நான் ஆரஞ்சு juice தான் போட்டேன். இப்போ எல்லாருக்குமே ஆரஞ்சு juice போட்டுட்ருக்கிறேன். டைம் வந்து லெவல் தேர்ட்டி ஆயிடுச்சு.
வாவ், உங்களுக்கு ஆரஞ்சு juice பண்ணியாச்சு.
எல்லாருமே குடிச்சும் போட்டு இப்போ நான் சமைக்க போகிறேன் லஞ்சுக்கு.
இப்போ நான் கொடுத்துடலாம்.
ஃபுல் வீடியோ எனக்கு எடுக்க முடியல. இப்போது பொரியல் வச்சிட்டு இருக்கிறேன். முட்டைக்கோஸ் முட்டை பொரியல் மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம பொரியல் ஆயாச்சு. பச்சை மிளகா ரசம், ஒயிட் ரைஸு, பீச்சுங்க சொதி. இன்றைக்கி இதுதான் லஞ்சுக்கு. அம்முக்குட்டிக்கு டெய்லி யூஸுக்கு வேண்டிய ட்ரெஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இப்போ அதுவும் வந்துருச்சு. இப்போ அதுவும் உங்களுக்கு காணிக்கிறேன், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
இரு இரு.
ம் இன்னைக்கு அம்முக்கு ட்ரெஸ்ஸு வந்துருச்சு.
I beat it.
Beam jet beam down. Mickey Mouse.
ஓ, செட்டோடையதா?
அம்மா நல்லா இருக்கு.
ஓஹோ, சரி சரி.
இது நல்லா இருக்கு.
எத்தனை செட்டு?
நல்லா இருக்கு. அது யார் மாதிரி?
அஞ்சு செட். ஓ, ப்ளூ, ரெட்டு,
என்ன நல்லா இருக்கே. இது நல்லா இருக்கே.
ரெட் அண்டு ப்ளூவா? ம்,
ஐ நல்லா இருக்கே. ஐ நல்லா இருக்கு.
இது யாருக்கு?
ஐ நல்லா இருக்கு.
இது யாருக்கு?
ரெண்டுமே எனக்கு நல்லா இருக்கு.
எல்லாமே அம்முக்கு தானா?
ட்ரெஸ் குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. அம்முக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருச்சு. இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இது பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.